வேலையா உன் கையில் வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா. வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா. வேலவா வடி வேலவா.
நீங்கள் வாருமே பெருத்த பாருடீர், நீங்கள் வாருமே பெருத்த பாருடீர். பஜனை செய்யலாம், பாடி மகிழலாம், முருகனை பாடலாம், வள்ளியை பாடலாம், கிருஷ்ணனை பாடலாம்.
நுவரெலியா மாவட்டத்தின் ஹட்டன் செனன் GT ஶ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த தேர் திருவிழா விஞ்ஞாபனத்தினுடைய பறவை காவடி நிகழ்வினை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. Win media line வழியாக இந்த நிகழ்வுகளை நேரலையாக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை திருநாட்டில் மலையகத்திலே அம்மன் வழிபாடு தழைத்தோங்கி நிற்கும் இந்த நுவரெலியா மாவட்டத்தின் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் ஜிடி செனன் பிரிவிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பறவை காவடி நிகழ்வினுடைய பால்குட பவனிக்கு பக்தர்கள் இப்பொழுது தயாராக வண்ணம் இருக்கின்றார்கள். அதிகளவான பக்தடியார்கள் கலந்து சிறப்பிக்கும் இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. Win media line வழியாக நேரலையாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் பிரதேச நிகழ்வுகள், உங்கள் பிரதேசத்தில் இடம்பெறும் அத்தனை நிகழ்வுகளையும் Win media line தர காத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் பிரதேச கலாச்சார, சமய மற்றும் பொது நிகழ்வுகளை வழங்க Win media line காத்துக் கொண்டிருக்கிறது.
கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. சந்தனமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. சந்தனமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே.
வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.
அரோகரா கோஷம் வானை பிளக்க தொடர்ச்சியாக நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். மங்கள வாத்தியம் முழங்க இப்பொழுது செனன் GT ஶ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா உற்சவத்தினுடைய பறவை காவடி நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற காண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, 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 சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு செல்வகுமரா ஓடிவா வேலவா. சிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. முத்தேரத்தினமே முருகையா, முத்தேரத்தினமே முருகையா, முத்தேரத்தினமே முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா.